வரிசையில் மறைந்திருக்கும் உருவத்தை கண்டுபிடிக்க. கொடுக்கப்பட்டிருக்கிற படத்தை பாருங்க. என்ன இருக்கு? ஒரு சதுரம் மூலை விட்டங்களால பிரிக்கப்பட்டிருக்கு. மூலை விட்டத்தின் மையத்திலிருந்து ஒரு முக்கோணம் மேல் நோக்கி பார்க்குது. அந்த முக்கோணம் மையப்பகுதியிலிருந்து ஒரு வாலையும் வச்சிருக்கு. இந்த வடிவம் எங்க இருக்குன்னு பாருங்க. படம் ஏல பாருங்க. வால் முக்கோணத்துக்கு உள்ளேயே வருது. படம் சில இருக்கா? அந்த முக்கோணம் வாலுக்கும் கீழே போயிருச்சு. படம் டில இருக்கா? முக்கோணத்தின் வால் சரியா தான் இருக்கு, ஆனா முக்கோணம் தலைகீழாயிருச்சு. படம் பில இந்த படம் பொருந்தி வருது பாருங்க. இரண்டு மூலை விட்டங்களும் இருக்கு. மூலை விட்டங்கள் சந்திக்கும் புள்ளியில ஒரு வால் முக்கோணம் உட்கார்ந்துருக்கு. ஸோ ஆப்ஷன் பி சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க.